கீரை. ஆ, என்ன குளிரியா, சரியா பெய்யுது மழை. இந்த மழைக்கு ஒரு காஃபியும் ஒரு டீயும் குடிச்சா செம்மையாக இருக்கும். குடிச்சிட்டு ஒரு குட்டி தூக்கம் வேற லெவலில் இருக்கும்.
கீரை.
போய் ஒரு காஃபியை போடுவோம்.
கீரை கீரை.
அண்ணா கீரை வேணுமாண்ணா? இல்லை வேணாம்ப்பா. சரி ஓகேண்ணா. ஏன்பா மழை பெய்யுது, ஏன்பா கீரை எடுத்து வித்துட்டு இருக்க, யாருப்பா வாங்குவா? வேற என்னண்ணா பண்ணுறது, நிறைய பிரச்சனை. நான் வேலைக்கு போகலன்னா எங்களால் சாப்பிடக்கூட முடியாதுண்ணா, அதனால தாண்ணா. சரி பார்த்து போப்பா. சரி நான் வரேண்ணா.
கீரை.
நமக்கு சந்தோஷத்தை கொடுக்குற இந்த மழை எல்லாருக்கும் சந்தோஷத்தை கொடுக்கறது கிடையாது இல்லை, சில பேருக்கு வருத்தத்தையும் கொடுக்குது. எல்லார் வாழ்க்கையும் ஒரே மாதிரி இருக்கிறது இல்லை.
Life is not same for everyone. வாழ்க்கை எல்லோருக்கும் ஒரே மாதிரி இருப்பதில்லை.